நான் செய்த எல்லாவற்றையும் ஒரு மனுஷன் எனக்கு சொன்னார், அவரை வந்து பாருங்கள் என்று சமாரியா நாட்டிற்கு அறிமுகம் செய்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். வந்துதான் பாருங்களேன். நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழு மிஷினரி தாகத்துடன் அர்ப்பணிப்புள்ள அடியவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட அற்புதமான ஸ்தாபன ஊழியம் நூற்றுக்கணக்கான ஊழியர்களை தன்னகத்தே கொண்டது. இந்தியாவின் சந்து பொந்து தெருக்களில் எல்லாம் இதன் மிஷினரிகள் சென்று சுவிசேஷம் அறிவித்து வருகின்றனர். மகத்தான பணிகள் மாட்சிமையுடன் இன்றும் நடந்து வருகின்றது. மக்கள் மனம் திரும்பி மறுவாழ்வு பெற்று வருகின்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு இதன் ஊழியராக வட இந்தியாவை நோக்கி தன் குடும்பத்துடன் புறப்பட்டார் எபன் அசரியா. பஸ்தி, கோண்டா ஆகிய பகுதிகளில் கிராமம் கிராமமாக சென்று முன்னோடி மிஷினரி பணி செய்தார். பிசாசு பிடித்தவர்களும் வியாதியஸ்தர்களும் தங்கள் இக்கட்டுகளிலிருந்து விடுதலை பெற்றனர். அநேகம் பேர் ரட்சிக்கப்பட்டனர். எபன் அசரியா தினமும் நான்கு மணிக்கே எழுந்து ஜெபிக்கும் பழக்கமுடையவர். புதன், வெள்ளி, ஞாயிறு கிழமைகளில் உபவாசித்து ஜெபிப்பார். எல்லோரிடமும் அன்புடன் பழகுபவர். மிஷினரி சகோதரர்களை தன் சொந்த சகோதரர்களாக நினைத்து அன்பு பாராட்டுவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு தமிழ்நாட்டிலுள்ள மாராண்டா பள்ளி என்ற இடத்திற்கு மிஷினரியாக சென்றார். மீண்டும் வட இந்தியாவினுடைய ஜனங்களின் பாரம் அவருக்கு பெருக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு வட இந்தியாவை நோக்கி புறப்பட்டார். டெல்லியில் பட்டர்கஞ்ச் பகுதியில் வாழும் சேரி வாழ் மக்கள் மத்தியில் ஊழியம் செய்து ஆலயம் ஒன்றை கட்டினார். மேற்கிந்திய சுவிசேஷ தீவிர படை முயற்சி இயக்கத்தை அறிமுகம் செய்து உற்சாகமாக பணிகளை மேற்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு பஞ்சாப் மாநிலத்தில் பணி செய்து கொண்டிருக்கும் போது முதுகு வலியால் பாதிக்கப்பட்டார். இரு சிறுநீரகங்களும் பாதிக்கப்பட்ட நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு தேவனை துதித்தவாறே தேவராஜ்யம் சென்றார். இவர் பிறந்தது பத்தொன்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. அன்பரே, ஆண்டவரின் அழைப்பை உணர்ந்து நாம் புறப்பட தயாராகுவோம். தினமும் காலை இரண்டு மணி நேரமாவது ஜெபிக்காவிட்டால் அந்நாளில் பிசாசு ஜெயித்து விடுகிறான் என்று மார்ட்டின் லுத்தர் தன் அனுபவத்தை எழுதுகிறார். ஆண்டவரே, உமது வேதத்தை நான் எப்பொழுதும் உறுதியாக பற்றி பிடித்து அது நடக்க உதவி செய்தருளும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.